ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தாங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நவ கிரகங்களில் சுக்கிர கிரகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகமும் கூட, மங்களகரமான கிரகமும். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அழகு, காதல், ஆடம்பரம், செல்வாக்கு, செழிப்பு போன்றவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணி. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நம்முடைய ராசிக்கு அதுவும் நல்ல இடத்துல வந்து அமர்ந்தார் அப்படின்னா இவற்றை எல்லாத்தையுமே நமக்கு வழங்குவாருங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று பெயர்ச்சியாக போறாரு. இந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று பெயர்ச்சியாகி இவர் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்குமே இந்த ராசியில தாங்க இருக்க போறாரு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான், புதன், சூரியன் போன்ற கிரகங்கள் எல்லாம் பெயர்ச்சியாகி இருக்காங்க. இந்த நிலையில அவங்களோட சேர போறது சுக்கிர பகவான் தான். இப்படி சூரியனும் சுக்கிரனும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால அதுவும் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது நமக்கு வேண்டிய அனைத்து விதமான பலன்களையுமே வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு தற்போது நிகழக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் ரொம்பவே மங்களகரமான கிரகமாக சுக்கிர கிரகம் தான் பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சுக்கிர கிரகம் முப்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைச்சுப்பார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு பன்னிரெண்டு முறை சுக்கிர பயிற்சி முதல் நிகழுங்க. சூரிய பயிற்சியை போலவே சுக்கிர பயிற்சியும். இந்த சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாமே நமக்கு நல்ல பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. அந்த வகையில் துலாம் ராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி கரெக்டாக காலையில் எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கு சுக்கிர பகவானுடைய பயிற்சியானது நிகழப்போகுதுங்க. இந்த சுக்கிர பயிற்சி துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை அடைய போகுது, எந்த இடத்துல போய் அமர போகிறார் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவு பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜோதிடத்தால் மட்டும்தான் நமக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் இந்த சுக்கிர பயிற்சி என்ன மாதிரியான மாற்றங்களை உங்களுக்கு முப்பது நாட்களும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுடைய ராசிக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடம் ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் தவறாமல் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்யுங்க. மேலும் உங்களுக்கு ஜோதிடம் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வந்து போக போறாருங்க. இதனால இந்த ராசிக்காரர்கள் புதிய புதிய சவால்களை எல்லாம் சந்திப்பீங்க.
அப்படி நீங்கள் சந்தித்தாலுமே கூட அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சிறப்பான வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது வரைக்குமே நிலுவையில் இருக்கக்கூடிய அரசு வேலைகள் உங்களுக்கு வெற்றிகரமாக முடிவடையுங்க. மாணவர்களே, உங்களுக்கு இந்த காலம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தேர்வுகள்லாம் நல்ல வெற்றி பெறுவீங்க. ஏற்கனவே தேர்வு எழுதிட்டீங்க அப்படின்னா ரிசல்ட்டும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த தருணத்தில் துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத மூலங்களில் இருந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து இந்த டைமில் வந்து நீங்கள் பெறுவீங்க. அதாவது மதத்தின் மீதான உங்களுடைய ஆர்வம் மத விஷயங்களில் ஆர்வத்தோடு பங்கேற்க உங்களுக்கு ரொம்பவே ஊக்குவிக்கும். இது மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் எதிர்பார்க்கப்படுதுங்க. அதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு அவங்களோட அதிக நேரம் செலவிட முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி இருவருமே விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியத்தை வந்து கவனித்துக்கிறது அவசியமான ஒன்றுங்க. உங்களுக்கு சின்ன சின்ன உடல்நல கவலைகளானது ஏற்படலாம். மருத்துவ கவனிப்பை வந்து எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சுக்கிர பகவான் லக்கணம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இதனால் திடீர் இழப்பு, லாபங்கள் மற்றும் அமானுஷ்ய விஞ்ஞானம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு ரிஷபத்தில் சஞ்சரிப்பது சுமாரான உங்களுக்கு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படாமல் கூட போகலாம். தொழில் விவகாரங்களில் நிர்வகிப்பதில் அலட்சியம் மட்டும் காட்டாதீங்க. அதே போல் உத்தியோகத்தில் உங்களுக்கு பணி சுமையும் அதிகரித்து காணப்படும். தவறான முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா இந்த முடிவால் உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் வந்து பின்னடைவை வந்து சந்திக்கலாம். ஆனால் இந்த டைமில் வெளிநாட்டு வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. அதோட மட்டும் இல்லாமல் திடீர் வெளிநாட்டு பயணங்கள் கூட உங்களுக்கு சாத்தியமாகும். அதுக்கும் நல்ல சான்ஸ்லாம் இருக்குது. மேலும் நீங்கள் பரம்பரை அல்லது ஊகங்கள்ல இருந்து பயனடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அதுக்காக நீங்கள் முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய பெற்றோர் மற்றும் மனைவியோடு நீங்கள் ஒரு நல்ல உறவை வந்து அனுபவிக்காமல் கூட இருக்க முடியும். குடும்பம் மற்றும் பேச்சில் ரெண்டாவது வீட்டில் சுக்கிர பகவான் இருக்கிறதுனால தவறான புரிதல் காரணமாக உங்களுடைய துணை அல்லது குடும்ப உறுப்பினர்களோட கருத்து வேறுபாடுகள் கூட ஏற்படும். இதனால் உறவில் உங்களுக்கு நல்லிணக்கத்தை வந்து பராமரிக்கவும் போகலாம். அதனால் குடும்ப விஷயங்களெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மேலும் பேசும் பொழுது குடும்ப உறுப்பினர்களிடம் தெளிவாக பேசணும். ஆரோக்கியமான உரையாடலை நடத்துறதுக்கு நீங்கள் முடிந்த அளவுக்கு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்க முடியும். இப்படி துலாம் ராசி நேயர்களுடைய சஞ்சாரம், அதாவது சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் நன்மைகளை எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கலாம். உங்களுக்கு வருமானத்தை வந்து ஒரு சிலருக்கு அதிகரித்து கொடுக்கும். திருமண உறவுகள் அனைத்தும் கைகூடி வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு காணப்படும். போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இதோட முதலீடு செய்வது உங்களுக்கு நல்ல பல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இப்போது உங்களுக்கு எட்டாவது வீட்டில், அதாவது நுழைய போறாருங்க. இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி மாற்றங்களை எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது வேலையில் கூட மாற்றங்களானது காணப்படுங்க. நீங்கள் வணிகத்துறையோடு தொடர்புடையவராக இருந்தீங்கன்னா ரிஷபராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு வணிகத்தில் நல்ல ஒரு வெற்றியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். குறைந்த அளவிலான லாபத்தை நீங்கள் வேலையில் இருந்து பெற்றாலுமே கூட பணத்தை வந்து கண்டிப்பாக பெறுவீங்க. இருந்தாலும் வெளிநாட்டு மூலங்கள்ல இருந்து அதிக அளவு உங்களுக்கு பணம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையோட அதிக நட்பான உறவை பேணுறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது. அதனால் வாழ்க்கை துணையோட அதிக நேரத்தை வந்து செலவிடவும் செய்ய முடியாது. மேலும் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் அப்படின்னு எதுவுமே இருக்காதுங்க. இருந்தாலுமே கூட கண் தொடர்பான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் சுமாரான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. இருந்தாலுமே கூட அனைத்திற்குமே உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது அடிப்படை காரணமாக இருக்குங்கிறத இந்த பதிவுல இருந்தே நல்லா தெரியுது. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது வந்து சேரும். அதே போல் முயற்சி இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா தொழிலில் பின்னடைவுகள் கூட ஏற்படலாம். அதாவது தொழில் சார்ந்த முடிவுகளை எடுக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்க போகுது அப்படின்றத முதல்ல மைண்ட் செட்டு கொண்டு வாங்க. ஏன்னா உங்களால் மட்டும்தான் உங்களுடைய குடும்பத்தை வந்து நிர்வகிக்க முடியும். குடும்பத்தாரோட கலந்து ஆலோசித்து முடிவுகளை எடுப்பதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். மேலும் உங்களை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு தாங்க இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் யாருக்கிட்டையுமே ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஏன்னா என்ன நீங்கள் செஞ்சீங்கனாலுமே மற்றவங்க உங்களை தவறாக தான் நினைக்க போகிறாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு மனசாட்சிக்கு எப்படி நேர்மையாக இருக்கணும்னு தோணுதோ அதுபடி நீங்கள் நடந்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது உங்களை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா நல்லவர்கள்கிட்டும் கெட்டவங்கள்ட்டையும் நம்மளை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா காலம் முழுக்க நம்மளை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கணும். ஸோ அதனால் அதெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு என்ன சரின்னு படுதோ அதை நீங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். காரணம் எல்லாருக்காகவும் நம்ம எல்லா விஷயங்களையும் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, உங்ககிட்ட அன்பாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்காக ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுக்கலாம், தவறு கிடையாது. அந்த மாதிரி மட்டும் நீங்கள் செய்துக்கிட்டு நீங்கள் உங்களுடைய கடமைகளை சரியாக செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை யாரும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கும் இந்த டைமில் வெளிநாட்டு வாய பயணங்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு போகணும், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க, வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த முப்பது நாளில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் சுமாரான காலகட்டம் தாங்க. அதனால் எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருந்துக்கோங்க. இருந்தாலுமே கூட உங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து உங்களால் தவிர்க்க முடியும்.
அதாவது இந்த பிரச்சனைகள் எல்லாம் தவிர்ப்பதற்காக செவ்வாய்க்கிழமையில நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு யாகம் நடத்துங்க. இல்லைன்னா ஒரு தீபமாவது போட்டுட்டு வாங்க. இது போல செய்யும் பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். இந்த பதிவின் மூலமாக துலாம் ராசி நேயர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை அந்த முப்பது நாட்களும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குது. இன்னுமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.